அதனால தான் சங்கீதத்தை சொன்ன மாதிரி 14 50 49 50 14 ஆட்டு மந்தையை போல் பாதாளத்தில் கடத்தப்படுகிறார்கள், மரணம் அவர்களை மேய்ந்து போடும், செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்ளுவார்கள், அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்க கூடாதபடி அவருடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். ரூபத்தை பாதாளம் அழிக்கும். பாருங்க, இந்த உலகத்தில் ஐஸ்வர்யவனாகி 16ஆம் வசனம் சொன்ன மாதிரி வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாத. ஒருத்தன் இன்னைக்கு சாதாரணமாக இருந்து திடீர்னு ஐஸ்வர்யான் ஆகிடுவான், பெரிய வீட்டை கட்டுவான், கார் வாங்கிடுவான், எல்லாம் வாங்கிடுவான். நீ பக்கத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருப்ப, நீ ஆண்டோடைய பிள்ளை, நீ அதை பார்த்து பயப்படாத. அது கொஞ்ச காலம், எப்போன்னு சொல்ல முடியாது. ஒரு நாள் திடீர்னு மரணம் எப்போ வரும் மனுஷனு சொல்லவே முடியாது. அதில் ஆண்டவரை நீ கெட்டியாக பிடிச்சிட்டா, நீ ஆண்டவர் உன் கூட இருந்தால் போதும், இந்த உலகத்தில் உனக்கு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் சந்தோஷமாக வாழலாம். திடீர்னு உன் வீட்டில் பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் உன்னை அகற்றி போடுவார். ஏன்னா கர்த்தர் கூட இல்லை. கர்த்தர் கூட இல்லைன்னா எவ்வளோதான் நம்ம சம்பாதிச்சு வீட்டை கட்டி ஆசுவாமாக இருந்தாலும் கர்த்தர் இல்லைன்னா நொடிப்பொழுதில் திடீர்னு எப்போ அழிவு வரும்னு சொல்ல முடியாது. அன்றைக்கி ஆறுதல் சொல்லக்கூட யாரும் வரமாட்டான். ஆண்டவர் கூட இருந்தால் நீ ஒன்றுமே இல்லாதவனாக இருந்தாலும் உன்னை தேடி 10 பேர் 100 பேர் வந்து நிற்பான். காரணம் கேட்டால் கர்த்தர் எங்கே இருக்கிறாங்க தான் கூட்டம் வரும். சாதாரண சொல்லுவாங்க, தேன் எங்கே இருக்குதோ அங்கே தான் வந்து வண்டு மொய்க்கும்னு சொல்லுவாங்க. அப்போ தேன் இருக்கிற இடத்துல வண்டு வந்து மொய்க்கும், இனிப்பு இருக்கிற இடத்துல வந்து எறும்பு மொய்க்கும். அதே போல் இனிப்பு இருந்தால் எறும்பு வந்து தானாக அந்த இடத்துல சுற்றி மொய்க்குது. அதே போல் ஆண்டோடைய பிரசனம் இருந்தால் எங்கேயோ இருக்கிற பரிசுத்தவான்கள், எங்கேயோ இருக்கிற ஆசீர்வாதம் உள்ள கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ண அவங்களை சுற்றி வந்து நிற்பாங்க, ஒரு கூட்டமே வந்து நிற்கும். அதுதான் உண்மை. நமக்கு ஆண்டவர் நம்ம கூட இருப்பாங்க எந்த சூழலையும். ஆண்டவரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளவதுன்னு சொல்லப்படுது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் பெற்றவர்கள். அப்போ ஆண்டவர் உங்களை என்னையும் என்ன பண்ணியிருக்காரு? தன்னுடைய சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொண்டார், சொந்தக்காரராக இருக்கிறார் ஆண்டவர்னா எவ்வளோ பெரிய பாக்கியம். இப்போ நம்ம சொல்கிறோம், தலைவர் எனக்கு சொந்தக்காரர் தான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லும்போது எவ்வளோ பெரிய பாராட்டம். மற்றவர் சொல்லுவான், சொந்தக்காரங்க உங்களுக்கு தலைவர், எனக்கு ஒரு காரியம் ஒன்று பண்ணி கொடுங்களாங்க தலைவர்கிட்ட சொல்லி. காரணம், தலைவர் உனக்கு சொந்தக்காரராக இருந்ததுனால தான் நீ போய் சொல்ல முடியும், எல்லாரும் சொல்ல முடியுமா? அது மாதிரி இயேசு கிறிஸ்து உனக்கு சொந்தக்காரராக இருந்தால் நீ மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கிட்ட எவ்வளோ காரியங்களை பெற்றுக் கொடுக்கலாம். அப்போ இயேசு கிறிஸ்துவை சொந்தக்காரராய் நாம் எப்பொழுதுமே அவரை பகையாளியாய் வைத்துக்க கூடாது, சொந்தக்காரராகவே வச்சுக்கணும் கடைசி வரைக்கும். எப்பொழுதுமே நமக்கு நிலைத்திருக்கக்கூடிய சொந்தம் அவர் தான். இன்னைக்கு நினைச்சிருக்க சொந்தம், நம்ம கூட இருக்கிற சொந்தம், அண்ணன் தம்பி சொந்தம் எல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த சொந்தம்லாம் ஒரு நாள் நம்மகிட்ட காசு இல்லைன்னா போயிடுவாங்க. ஆனால் இயேசு உன்கிட்ட எது இருந்தாலும் இல்லாட்டாலும் உள்ளத்தில் அன்பு இருக்கா உன்கிட்ட தங்கிடுவார்.
உன்கிட்ட அன்பு இருக்கா? உண்மையாக ஆண்டவரை நேசிக்கிறியா? ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யா? பிரியமான வழியில் நடக்கிறியா? உன் உள்ளத்தில் தங்கிடுவார். அவர் இருந்தால் எல்லாம் ஒன்றே தேடி வரும். அதான் சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தருடைய வீட்டை நீடித்த நாட்கள் நிலைத்திருப்பேன்னு சொல்கிறார். நன்மையும் கிருபை என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டை நீடித்த நாட்கள் நிலைத்திருப்பேன். சங்கீதம் 23 கடைசி வந்தது. அப்போ நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். எப்போ தொடரும்? அவர் சொல்லு, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கார், நான் தாழ்ச்சியடையேன். அப்போ கர்த்தர் உன் மேய்ப்பராக இருந்தால்தான், உன்னை நடத்துகிறவராக இருந்தால்தான். அப்போ இங்கே இருந்தால் என்னை நடத்துவார். என் நெஞ்சில் இருந்தால், என் இதயத்துக்குள்ளே இயேசு எனக்குள்ளே தங்கி இருந்தால் என்னை நடத்துவார். ஒவ்வொரு நாளும் இங்கே போ மகனே, இங்கே போகாத மகனேன்னு சொல்லுவார். இந்த வழிக்கு போகாத, இன்னைக்கு இந்த வழியில் போ சொல்லுவார். அப்போ அவர் சொல்கிறத கேட்டு நடந்தால் நமக்கு பிரச்சனைகளை மேற்கொள்ளலாம். அவர் சொல்கிறத கேட்டுட்டு ஏதோ ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு நம்ம பரவாயில்ல பார்த்துக்கலான்னு போனால் அங்கே பிரச்சனையை அனுபவிச்சு தான் ஆகணும். இல்லையா?
Hallelujah.
என் வாழ்க்கையில் கூட சில காரியங்களை அனுபவிச்சிருக்கேன். ஆண்டவர் சொன்னார், ஒரு எனக்கு தரிசனம் கொடுத்தாரு. ஒரு வீட்டை நாங்கள் குன்றத்தூரில் ஒரு வீடை எடுத்தேன். வீடை வந்து நாங்கள் என்ன பண்ணோம், சரி விற்கிற நீங்கள் வாங்கிடுங்க பாஸ்டர், கொஞ்சமாக கொடுங்க. நான் ஒரு 10,000 ரூபா ரெடி பண்ணி என்ன பண்ணேன், அப்படி இப்படி என்ன பண்ணேன், கொண்டு கொடுத்துட்டு எழுதி வாங்கிட்டேன். எழுதி வாங்குறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே ஆண்டவர் சொன்னார், நிறைய அந்த புத்து, பெரிய ஒரு புத்து அங்கே எலும்பி இருக்குது, எருமை மாடு நிறைய அந்த இடத்துல அப்படியே குமிஞ்சு அங்கேயே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆண்டவர் காட்டுறார். நான் அதை காமிச்சு இது என்ன பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிட்டேன், அங்கே போயிட்டேன். அதாவது சாத்தான் இருக்கிற இடத்துல போயிட்டு அவனுடைய இடத்துல போயிட்டு நம்ம ஆதிக்கம் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. ஆண்டவர் அந்த இடத்துல இருக்காத, உன்னைய வளர விட மாட்டான், ஜெபிக்க உனக்கு என்ன வராது, உன் சிந்தை சிதறடிக்கப்படும் அப்படின்றத ஆண்டவர் வெளிப்படுத்திருக்காரு. அதே மாதிரி அந்த இடத்துல போய் கொஞ்ச காலம்தான் இருந்தோம். அந்த வீட்டை வாங்க முடியல. கடைசியில் குடும்பத்தில் பிரச்சனை வந்தது. அந்த ஒவ்வொரு இடமும் செதறிட்டு ஓடுறோம், மாடு துரத்து செதறிட்டு ஓடுற மாதிரி கண்டேன் முதல்ல. அதே மாதிரி பிரச்சனை வந்து அந்த இடத்த விட்டு நான் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், ஒவ்வொரு பக்கம் செதறி அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிச்சோம். ஊழியம் எல்லாம் செதறிட்டு போச்சு. கர்த்தர் வெளிப்படுத்தியும் மீறி போனேன். அதனால தான் இப்போ ஆண்டவர் வெளிப்பாடு கொடுத்தாருன்னா அந்த இடத்த கட் பண்ணி விடுவேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை பட்டு தெளிஞ்சிட்டேன். ஆகவே கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் நமக்கு வரப்போகிற காரியத்தை வெளிப்படுத்துவார். அவர் சொல்கிறா செய்யினா செய்யாதுன்னா செய்யவே கூடாது. எவ்வளோ வந்தாலும் செய்யக்கூடாது. அதுதான் ஆண்டவர் பார்க்குறது. ஆகையினால இந்த நாட்களில் பாருங்கள், ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெறும்போது நீ பயப்படாத. அவன் மரிக்கும்போது ஒன்றும் கொண்டு போவதில்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதில்லை. அவன் சத்தானா கூட போக போகிறதில்ல, யாரும் அதை என்ன பண்ண போகிற அன்னைக்கு போயிட்டு அவருக்காக துதி பாட போகிறதும் இல்லை. அதனால் நீ ஆண்டவர் பிரியமாக வாழ்ந்து கொஞ்சம் வருமானத்தோட நீ சந்தோஷமாக வாழ்ந்தாலும் கடைசி வரைக்கும் நீ சந்தோஷமாக வாழலாம்.
ஆண்டவனோட சந்தோஷமாய்ப்பார். ஆனால் குறுக்கு வழியில் அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், இப்படி சம்பாதிக்கலாம் நம்ம நினச்சி போகும்போதே ஆண்டவரை விட்டு நம்ம விலகிறோம், அவர் நம்ம விட்டு விலகிறார். அல்லேலூயா. ஆகியனால இந்த நாட்களில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளியேறப்பட்ட கல்வாரி ரத்தத்தை நமக்காக கொடுத்து ஒரு பெரிய கிஃப்ட் அவர் கொடுத்துருக்காரு, கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. என்னுடைய மாம்சத்தை ரத்தத்தையும் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சீஷர்களுக்கு என்ன பண்ணார்? அன்றைக்கு ராத்திரியில் இயேசு கிறிஸ்துவை அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கும் ஒரு ராத்திரியில் சீஷர்கள்லாம் வர வச்சு கூடி என்ன பண்ணுறாரு? திராட்சை ரசத்தை அப்பத்தை எடுத்து இதனை மாம்சமாக நினச்சிக்கங்க, இந்த திராட்சை ரசத்தை ரத்தமாக நினச்சிக்கங்க, நினச்சி இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு? கொடுத்துட்டு என்ன பண்ணுறாரு? அவர் கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு அவர் என்ன பண்ணார்? கைது பண்ணி கொண்டு போய் அவரை சிலுவையில் அடித்து கொலை செய்தார்கள். அதுக்கு முன்னாடியே ஆண்டவர் என்ன பண்ணார்? எச்சரிக்கையாக தன்னுடைய ஜீவனை தன்னுடைய ஊழியர்களுக்கு கொடுத்தார். தன்னுடைய ஊழியர்களுக்கு என்ன பண்ணார்? இதை நினச்சிங்க, நான் உங்க கூட இருப்பேன். அல்லேலூயா. நீங்கள் பயப்படாதீங்க, உலகம் கண்டு பயப்படும், நீங்கள் பயப்படாதீங்க. அதனால் ஆண்டவர் மரித்தார், உயிர் தெழுந்தார். அதே சீஷர்களுக்கு அதுக்கு பிறகு என்ன பண்ணார்? அதே நாளில் தரிசனம் கொடுத்தாரு. மரித்து உயிர் தெழுந்து 8வது நாள் 11 சீசர்களும் இயேசுவை பார்த்து காலில் விழுந்து வணங்கினாங்க. இந்தியாவுக்கு வந்த தோமாவும் காலில் விழுந்து என் தேவனே என் ஆண்டவரேன்னு சொன்னார். இதில் ஒரே ஒரு ஆள் கீழ்ப்படியாமல் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்காம நரகத்துக்கு போனாலும் யூதாஸ். அவரை காட்டி கொடுத்துட்டு அவன் உணர்ந்தான் நம்ம தப்பு பண்ணிட்டோன்ட்டு. ஆனால் அவன் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கல. ஜெபம் பண்ணி மன்னிப்பு கேட்டிருந்தா அவனுக்கு மன்னிப்பு கிடச்சிருக்கான். அவன் என்ன பண்ண, தன் போக்கில் போயிட்டு என்ன பண்ணான்? தற்கொலை பண்ணி செத்துட்டான். அது தற்கொலை பண்ணுறது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். பிரியமில்லாத காரியம் செய்தனால தான், அது பிசாசுடைய தூண்டுதலை செய்தனால தான் அவன் நரகத்துக்கு போகிறவனாக என்ன பண்ணான், அன்றைக்கி அவனுடைய சூழலை மாறி போச்சு. அதனால் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் கூட தப்பு பண்ணுவோம், தப்பு பண்ணாத ஆளே கிடையாதுங்க. தப்பு பண்ண பிறகு உனக்கு விமோசனம் இருக்கா, உனக்கு இருக்கான்னா இருக்குது. எங்கே இருக்குது? முழங்கால் படிட்டு இயேசுவே என்னை மன்னியும், நான் இனிமேல் செய்ய மாட்டேன், இந்த பாவத்திலிருந்து என்னை எப்படியா வெளியேற்றுரு, இந்த தப்புலேருந்து என்னை வெளியேற்றுரு, எனக்கு ஒரு வாழ்வு கொடுங்க, இனிமேல் நான் பிரியமாக வாழ்கிறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணி அறிக்கையிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணிங்கன்னா கர்த்தர் உங்களை சொல்லுவார், மகனே உன் பாவத்தை மன்னிச்சிட்டேன், இனிமேல் யாரும் உன் மேலே கை வைக்க முடியாது, நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டா, ஒரு வார்த்தை சொல்லிட்டா கர்த்தர் உங்களோடு இருப்பார். உங்கள் வாழ்க்கை எப்படி ஒரு ஆசீர்வாதமாக மாறும், உயர்வாக மாறும், மகிழ்ச்சியாக இருக்கும் எப்பொழுது. ஆகவே நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் தவறுகள் செய்தாலும் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் யாருக்கிட்ட போனாலும் என்னுடைய பாவத்தை மன்னிக்கிற ஆள் இந்த உலகத்தில் கிடையாது, நீங்கள் ஒருவர் நினச்சா என்னை மன்னிக்கலாம். அவர் பாதத்தில் முட்டு போட்டுருங்க, முட்டு போட்டு அழுதுட்டிங்கன்னா போதும். பாஸ்டர்கிட்ட போனால் அவர் ஐயா எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு ஜெபம் தான் பண்ணுவார், அவரால் மன்னிக்க முடியாது. எந்த பாஸ்டராக மன்னிக்க சொல்லுங்கள், எந்த பிஷப்பாக மன்னிக்க சொல்லுங்கள், யாரும் மன்னிக்க முடியாது. இயேசு பாத்திரம் வீட்டில் முட்டு போட்டு ஒரு மணி நேரம் அழுது ஜெபம் பண்ணு, கர்த்தர் பார்க்குறவனை மன்னிச்சுட்டு போயிடுவார், மறுவாழ்வு தருவார், சரியாக நடத்துவார். அல்லேலூயா.
ஆகவே இந்த நாளில் நம்ம ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னுமாக ஒரு வசனத்தை நம்ம படிக்கலாம். 2 1 ராஜாக்கள்.